முடிச்சுட்டாங்க போங்க மக்களே, முடிச்சுட்டாங்க போங்க. என்ன மக்களே, கியூசி ஆபீசர் ரெண்டு பேரும் இன்னைக்கு குடிய வச்சு கும்மு கும்முன்னு கும்ம போறாங்களாமே. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, கியூசி ஆபீசர் பதவியை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. அது ரொம்ப தப்பா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். ஏன்னா இந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுக்காங்கன்னா அந்த டாஸ்க் எல்லாமே வெளியே சொசைட்டியை ரிஃப்ளெக்ட் பண்ணும். அங்க கனெக்ட் பண்ணி தான் அந்த விஷயங்களை பண்ணுவாங்க. இந்த வீட்டுக்குள்ள நீங்க ரொம்ப ஓவரா ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அது கண்டிப்பா வெளியே தப்பா பேசுவாங்க. அது கண்டிப்பா உங்களுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்துன்னு சொன்னேன். கேட்டா தானே நாங்க எங்க இஷ்டத்துக்கு தான் இருப்போம், ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டோம்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? ரூல்ஸா ஃபாலோ பண்ணுங்கடா, ரூல்ஸா ஃபாலோ பண்ணுங்கடான்னு சொன்னா கேட்டா தானே. அவங்க இஷ்டத்துக்கு ஸ்ட்ராட்டஜி போடுறேன் அதை போடுறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாம உங்க கியூசி ஆபீசர்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இன்னொரு சில விஷயங்கள் பண்ணாங்க. அதுதான் இப்ப மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்குது. கியூசி ஆபீசர் வந்திருக்கேன் கால் அமுக்கி விடு, பாட்டில் பாட்டில் அப்ரூவ் பண்ணும்ல, கியூசி ஆபீசர் வந்திருக்கேன் தலை அமுக்கி விடு, பாட்டில் அப்ரூவ் பண்ணும்ல, கியூசி ஆபீசர் வந்திருக்கேன் கை அமுக்கி விடு, பாட்டில் அப்ரூவ் பண்ணும்ல, கியூசி ஆபீசர் வந்திருக்கேன் சாப்பாடை ஊட்டி விடு. இந்த மாதிரி விஷயங்களை இந்த வீட்டுக்குள்ள பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா அப்படி ஒண்ணு நடக்காது. ஆபீசருக்கு கை கால் அமுக்கி விட்டாதான் வேலை நடக்கும்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது. ஆனா இவங்க அந்த வீட்டுக்குள்ள அந்த ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க. கேட்டா எங்க கையில பவர் இருக்குன்னாங்க. உங்களுக்கு கொடுத்த பவர் நீங்க கேட்கிற நேரம்லாம் டீ காபி வரும்னு மட்டும்தான் இருந்த தவிர கால் கை அமுக்கி விடணும்னு இல்லை. இந்த விஷயத்தை யார் ஆரம்பிச்சு விட்டா தெரியுமா? விஜே பாரு தான் ஆரம்பிச்சு விட்டாங்க. நீ நினைக்கலாம், இல்ல என்ன ப்ரோ தண்ணி பழம் தானே ப்ரோ நிறைய பண்ணாரு, விஜே பாரு எங்க ப்ரோ பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்ல, விஜே பாரு தான் இந்த டாஸ்க் அப்ப முதல் முதல்ல இந்த விஷயத்தை ஆரம்பிச்சாங்க. நேரா போய் உட்காந்துட்டு, அப்பா கியூசி ஆபீசர் வந்திருக்க கொஞ்சம் கவனிங்கப்பா, கழுத்து வலிக்கு கழுத்து அமைக்கி விடுங்க, கை வலிக்கு கை அமைக்கி விடுங்கன்னு சொல்லிட்டு சபரியையும் பிரவீன் ராஜ் அவர்களையும் அமுக்கு விட்டாங்க. அப்பதான் அங்க இருந்து ஓடி வந்து நம்ம காமு மாமா கால் அமுக்கி விட்டுட்டு இருந்திருப்பாரு. அவரை கூப்பிட்டுருக்கே மாட்டாங்க, அவரே ஓடி வந்து இதான் சாக்கு நம்ம அமுக்குன்னு சொல்லிட்டு காலை பிடிச்சி அமுக்கிட்டு இருந்திருப்பாப்புல. சோ இதை ஆரம்பிச்சு வச்சது விஜே பாரு. இதை பார்த்து தண்ணி பழம் என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா பெண்களை ஒருத்தரையா கூப்பிட்டு கை அமுக்கு கால் அமுக்குன்னு சொல்லிட்டு எல்லையை மீற ஆரம்பிச்சாப்ல. இது ரொம்ப தப்பா மாறிட்டு, ஓகேவா, ரொம்ப தப்பா மாறி இருக்கு. சோ இன்னைக்கு இந்த விஷயத்தையும் எடுத்து வச்சு செய் செய்ன்னு செய்ய போறாங்க. நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது, என்னென்னங்கிறத மொத்தமா பாத்துறோம். அது மட்டும் இல்லாம நம்ம பாரு அக்காவுக்கு தனியா இன்னொரு செக்மெண்டே இருக்குது. என்னன்னா அந்த டாஸ்க்ல வந்து நம்ம சுபிக்ஷா அவர்கள் வின் பண்ணிருப்பாங்க, பார்த்திருப்பீங்க. சுபிக்ஷாட்ட தான் டீலிங் போட்டிருந்தாங்க. பட் சுபிக்ஷா என்ன பண்ணிட்டாங்கன்னா நாமினேஷன் ரிப்போர்ட்ஸ் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. தரமாட்டேன்னு சொன்னாங்கன்னா அது அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி. நீங்க எப்படி இந்த டாஸ்க்ல ஸ்ட்ராட்டஜி பண்ணுன்னு சொன்னீங்களோ அதே மாதிரி அது அவங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி. ஸோ தோல்வியை ஏத்துக்கிட்டு கடந்து போயிடணும். அதை விட்டுட்டு அவங்கள பத்தி தப்பு தப்பா பேசுறது, ரொம்ப இழிவா பேசுறது, அவங்க கம்யூனிட்டி எடுத்து பேசுறது, நைட்டு பூரா அந்த பொண்ணை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு அந்த கம்யூனிட்டி எடுத்து எடுத்து பேசிட்டு இருந்தாங்க ப்ரோ. அது ரொம்ப தப்பு. ஸோ அதுக்கும் இன்னைக்கு வச்சு செய்ய செய்யின்னு செய்ய போறாங்க. நிறைய வார்த்தைகள் விட்டாங்க, கெட்ட வார்த்தைகள் நிறைய வார்த்தைகள் விட்டுருக்காங்க. ஸோ மொத்தமா எல்லாத்தையும் சேர்த்து வச்சு செதுக்க போறாங்க. நம்ம தண்ணி பழத்துக்கும் இருக்கு, தண்ணி பழத்தெல்லாம் விட போறதே கிடையாது. தண்ணி பழத்துக்கு இன்னைக்கு பயங்கரமான அடி இருக்கும். என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை மொத்தமா பார்த்துடலாம். நம்ம சேதனை ஃபர்ஸ்ட் எந்த விஷயத்தை கேட்பாரு தெரியுமா? எழுப்பி விட்டு நீங்க ரெண்டு பேர் தானே ஆபீசர், எந்த ஆபீஸ்ல வேலை ஆகணும்னா கை கால் அமுக்கி விட சொன்னாங்க, சாப்பாடு ஊட்டி விட சொன்னாங்க, தலை அமுக்கி விட சொன்னாங்க, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா இந்த டாபிக் வெளியே பெருசா வெடிச்சு எப்படி போக ஆரம்பிச்சுன்னா, ஒரு ஆபீசரா உள்ள போய் உட்கார்ந்துருக்கீங்க, பாட்டில செலக்ட் பண்ணி விடுனா பெண்கள் வந்து என் கை கால் அமுக்கணும்னு சொல்லிட்டு திவாகர் சொல்றாரு. இது எவ்வளவு தவறான விஷயம் தெரியுமா? அப்ப ஆபீசர்னா இப்படிதான் பண்ணுவாங்களா? வெளியே அப்படிதான் நடந்துட்டு இருக்கா? ஓ, அதனால தான் வீட்டுல நீங்க இப்படி பண்றீங்களான்னு சொல்லிட்டு வெளியே ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஓகேவா? சோ இந்த விஷயத்துல தான் நம்ம சேதனை ஆரம்பிப்பாங்க. எந்த ஆபீஸ்லமா அப்படி நடக்குது சொல்லு, எந்த ஆபீஸ்ல வேலை ஆகணும்னா கை கால் அமைக்க விட சொல்றாங்கன்னு சொல்லுன்னு சொல்லி கேட்பாங்க. இவங்க கிட்ட பதில் இருக்காது. கேட்டா ஃபன்னுக்குன்னு சொல்லுவாங்க. அங்க ஃபன் பண்றதுக்கு இடம் கிடையாது. அது ஒரு டாஸ்க். அந்த டாஸ்க்ல ரொம்ப சீரியஸா இருக்கணும். ஏன்னா அந்த டாஸ்க்ல வின் பண்றவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்குது. ஒருத்தருக்கு இல்ல ரெண்டு பேருக்கு கிடைக்குது. ஸோ அந்த டாஸ்க்கை நீங்க சீரியஸா பண்ணிருக்கணும். ஸோ இவங்க சீரியஸா எடுத்துக்காம அவங்க இஷ்டத்துக்கு அந்த டாஸ்க்கை திருப்பிட்டாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம விஜே பாரு பண்ணாங்க, பண்ணிட்டு அவங்க கூட கடந்து போயிட்டாங்க. தண்ணி பழம் ரொம்ப ஓவரா போயிட்டார். தண்ணி பழம் என்ன பண்ண ஆரம்பிச்சாருன்னா, சும்மா சும்மா சுபிக்ஷாவை கூட்டு காலை அமுக்க சொல்றது, கையை அமுக்க சொல்றது, சாப்பாடு ஊட்டி விட சொல்றது, அந்த தர்பூசணியை வாயில வச்சுட்டு நீ இங்க கடி நான் அங்க கடிக்கிறேன்னு சொல்றது, இந்த மாதிரி எல்லையை மீறி போக ஆரம்பிச்சார். எப்படி எல்லையை மீறி போக ஆரம்பிச்சார். நிறைய பண்ணார் ப்ரோ. முக்கியமா அந்த சுபிக்ஷாவும் வியானவையும் கூட்டு கூட்டு கையை அமுக்க சொல்றது அது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த விஷயத்தை எடுத்து போட்டு இன்னைக்கு சேதனை செதுக்கிடுவாருன்னு எனக்கு தோணுது. செதுக்கிடுவாரு, கண்டிப்பா செதுக்கிடுவாரு. ஏன்னா அப்பவே சொல்லிட்டாங்க இன்னைக்கு இந்த விஷயம் உள்ள போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஷூட் வந்து ஆக்சுவலா ஸ்டார்ட் ஆயிட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இன்னைக்கு வச்சு சம்பவம் பண்ண போறாங்க. அது மட்டும் இல்லாம விஜே பாருட்ட இந்த டாபிக்லாம் பேசிட்டு ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று போட்டீங்களே, அது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி கண்டிப்பா கேட்பாங்க. ஏன்னா அவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த பாட்டில் எடுத்துட்டு வந்து இங்க வைக்கிறாங்க. கியூசி ஆஃபீஸர் முடிஞ்ச அளவுக்கு செக் பண்ணிட்டு ஒரு சில குறைகள் சொல்லி வேணா கண்டிப்பா பாட்டில்ஸை ரிஜெக்ட் பண்ணலாம், தப்புகள் கிடையாது. ஆனா அங்க பிக் பாஸ் ஏத்தி விட்டாருன்னு சொல்லிட்டு எல்லா பாட்டிலையும் ரிஜெக்ட் பண்ணா யாரோட தப்பு? கண்டிப்பா கியூசி ஆஃபீஸர் தப்பு தானே. ஏன்னா கடைசியில் அங்கே தான் வந்து நிற்கும். அங்கே போய்ட்டு எனக்கு பிக் பாஸ் பவர் கொடுத்தாருன்னு சொல்ல முடியாது. பிக் பாஸ் என்ன பவர் கொடுத்தாரு? நீங்க எப்படி வேணா செக் பண்ணலாம்னு தான் சொன்னாரே தவிர நீங்க எல்லா பாட்டையும் ரிஜெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லல. ஸோ அதனால கண்டிப்பா அடி வாங்க போறது ரெண்டு கியூசி ஆஃபீஸர் தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா பொண்ணை பத்தி தப்பா பேசினது. ரொம்ப வார்த்தைகள் விட்டாங்க ப்ரோ. நிறைய வார்த்தைகள் நைட்டு பூரா உட்காந்து அந்த பொண்ணை துப்புறது, அவ ஒரு சனியன்னு சொல்றது, அவ வந்து நல்ல வேஷம் போடுறா, அவ ஒரு ஆளே கிடையாது, அவ வந்து மக்கள்கிட்ட நடிச்சிட்டு இருக்கா, நிறைய நிறைய வார்த்தைகள் விட்டுக்கிட்டே இருந்தாங்க, வார்த்தைகளை விட்டுட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கம்யூனிட்டி எடுத்து பேசினாங்க. ஆல்ரெடி முன்னாடி இந்த காமு மாமா இதே மாதிரி தான் அவர் எடுத்து பேசினார். அந்த கத்தி குத்து கந்தா டாஸ்க்ல சுபிக்ஷா பொண்ணு வந்து இவருக்கு கத்தி எடுத்து குத்திட்டாருன்னு சொல்லிட்டு இவர் போய் சண்டையை போட்டு, நீ ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்க, இப்படி நீ ஒரு கேவலமான வேலையை பார்த்திருக்க, நீ இந்த வேலையை பார்த்ததுனால நீ எந்த ஒரு பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கன்னு சொல்லிட்டு காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டுருப்பாரு. அதே மாதிரி நம்ம விஜே பாரும் வார்த்தையை விட்டுட்டு இருந்தாங்க. எப்படி அதே மாதிரி விஜே பாரும் பயங்கரமா வார்த்தைகளை விட்டாங்க. ஆ உன்ன அந்த கம்யூனிட்டி எடுத்து, ஆமா ஆ உன்னா கம்யூனிட்டி சொல்லிடுவா, இந்த கம்யூனிட்டில இருந்து வந்திருக்கேன், அந்த கம்யூனிட்டில வந்திருக்கேன்னு, பெரிய இதுதான் இவா, பெரிய கம்யூனிட்டில இருந்து வந்தா பெரிய இதுவான்னு சொல்லிட்டு நிறைய நிறைய வார்த்தைகள் விட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு இன்னைக்கு செதுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை ப்ரோ. இன்னைக்கு விட மாட்டாங்க ப்ரோ, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. இன்னைக்கு இன்னைக்கான சாட்டர்டே சண்டே எபிசோட் வேற லெவல்ல இருக்க போகுது. ஏன்னா பிக் பாஸ்க்கான தரம் அப்படிங்கிறது குறைஞ்சிட்டு மக்கள் மத்தியில பிக் பாஸ் ஷோ வந்து ஒரு மாதிரி குப்பை ஷோவா மாறிட்டு, ஓகேவா? ஸோ மக்களுக்கு பிடிக்காம மக்கள் வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மக்கள் கிட்ட ரிட்டர்ன் அவங்களுக்கான அந்த நேமை கெயின் பண்றதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவாங்க.
அடி உரிப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்களை பண்ணக்கூடாது, சொசைட்டியை வந்து கெடுக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வச்சு செதுக்குவாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு விஜே பார்வை வச்சு செதுக்கிடுவாங்க. அடுத்ததா தண்ணி பழத்துக்கான ஒரு மேட்ருக்கு வருவாங்க. தண்ணி பழத்துக்கான மேட்ருனா இதுல தண்ணி பழத்தை காப்பாத்துற மாதிரி ஒரு மேட்ரு தான். இந்த இந்த டாஸ்க்கை பத்தி பேசுறதா கேள்விப்பட்டேன். என்னன்னா இந்த டாஸ்க்ல விஜே பார்வதி அவர்கள் தான் சுபிக்ஷாக்கான பாட்டில செலக்ட் பண்ணணும்னு சொல்லி பிளான் போட்டது உங்களுக்கே தெரியும். விஜே பார்வதி அவர்கள் தான் சுபிக்ஷாக்கான எல்லா பாட்டிலையும் செலக்ட் பண்ணணும்னு சொல்லி பிளான் போட்டாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கலன்னு அதை எப்படி திருப்பிட்டாங்கன்னா, தண்ணி பழம் தான் எல்லா பாட்டிலையும் செலக்ட் பண்ணாரு, தண்ணி பழம் தான் சும்மா ஃபிகர் ஃபிகர்னு அலைஞ்சு எல்லா பாட்டிலையும் செலக்ட் பண்ணிட்டாரு, நான் வந்து ரம்யா பாட்டில் தான் செலக்ட் பண்ணான்னு இருந்தேன், இவர் தான் இப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தண்ணி பழத்துக்கு மேலே திருப்பி விட்டுருப்பாங்க. அதனால வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேருக்கு தண்ணி பழத்துக்கு மேலே ஒரு மாதிரி ஹர்ட் வந்துட்டு, தண்ணி பழம் ஒரு மாதிரி பொண்ணுங்கன்னா ஒரு மாதிரி அலைஞ்சிட்டு இது பண்றாரு, டாஸ்க்குன்னு வந்துட்டு எல்லாத்துக்கும் அப்ரூவ் கொடுத்துட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு கெட்ட பேர் வந்துட்டு ஓகேவா, இதை கொஞ்சம் மாத்துவாருன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. என்னன்னா நீங்க தானே எல்லா பாட்டிலையும் செலக்ட் பண்ணது, கடைசியா கூட ரெண்டு பாட்டில் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா பொண்ணு வந்து சொன்னோன்னே ரிஜெக்ட் பண்ணி போட்ட பாட்டில கூட எடுத்து வேகமா கரெக்ஷன் பண்ணி திருப்பி இங்க போட்டு நீங்க வந்து அந்த பொண்ணுக்கு இது பண்ணிருப்பீங்க. பண்ணது எல்லாமே நீங்க. ஆனா கடைசியில போயிட்டு திவாகர் தான் பண்ணிட்டாரு, திவாகர் தான் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு திவாகர் மேல கெட்ட பேர் போட்டா எப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொஸ்டின் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அதே இடத்துல இந்த டாபிக் வரும்போது வினோத்கான டாபிக்கும் வரும். ஆல்ரெடி காமுக்கான டாபிக் உங்களுக்கே தெரியும், நம்ம பேசிட்டோம். காமு வந்து அட்டி அட்டி தான், உரி உரி தான், காமுக்கு சம்பவம் இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. பட் வினோத் அவர்கள் இந்த இடத்துல ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு, பொம்பளை பொம்பளைன்னு அலைஞ்சிட்டே இருக்காதையா, சோத்தை கொடுத்தா தின்னுட்டு அந்தால போயிருவியா, மரத்துக்கு சேலை கட்டினாலும் இப்படிதான் பார்த்துட்டு இருப்பியா அப்படின்னு மாதிரி ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு. அது ரொம்ப தப்பான வார்த்தை, ரொம்ப தப்பான வார்த்தை. அவர் என்னதான் ஒரு மாதிரி அந்த பொண்ணுங்க பின்னாடி ஒரு மாதிரி இது பண்ணாலும் நீங்க அந்த வார்த்தையை லூஸ் பண்ணக்கூடாது, ஓகேவா? அது உங்களுக்கு உங்க மேல ஒரு கெட்ட பேர் வரும். இந்த இடத்துல வந்து வினோத் அவர்களுக்கு தான் கெட்ட பேர், இவர் இப்படி ஒரு வார்த்தையை விட்டுட்டாரா, என்னதான் இருந்தாலும் நீங்க அந்த ஒரு வார்த்தையை விட்டுருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு வினோத் அவர்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்னதா அடி இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேன். கண்டிப்பா இருக்கும் ப்ரோ, இதெல்லாம் அட்ரஸ் பண்ணுவாங்க, இதை அட்ரஸ் பண்ணாம விட மாட்டாங்க. ஏன்னா இது அட்ரஸ் பண்ணலன்னா வரப்போற நாட்கள் ஷோ அழிஞ்சிரும் ப்ரோ. ஆல்ரெடி அழிஞ்சிட்டு, ஆல்ரெடி சீசன் நைனை வந்து ஒன்பது அடி குழியை தோண்டி புதைச்சிட்டு இருக்காங்க, ஓகேவா? இனி தோண்டி எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஷோ மொத்தமா முங்கிரும். வெளியே நாத்திட்டாங்க ஷோவை, மக்கள் அப்படி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. எப்படி பார்த்த ஷோ தெரியுமா, எந்த மாதிரி ஆட்கள்லாம் அந்த வீட்டுக்குள்ள வந்து இந்த ஷோவை எப்படி வச்சிருந்தாங்க தெரியுமா, மொத்தமா குப்பையாக்கிட்டீங்களே, நாரண குப்பை நீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஏகப்பட்ட பேர் வச்சு செய்ய செய்யன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே முடிவு இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடு தான். இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல எல்லாத்துக்குமே தனியாக செக்மெண்ட் வச்சு அட்டி பிரிக்க போறான்னு கேள்விப்பட்டேன். ஏன்னா ஒயில் கார்டே தள்ளி வைக்கலாம்னு யோசித்தாங்க போல, ஒயில் கார்டே கொஞ்சம் தள்ளி வச்சிருவோம், பேசாம அடுத்த வாரம் வச்சுக்கலாம், இல்லாட்டினா இடையில மிட்ல கொண்டு விடலாம்னு சொல்லிட்டு யோசித்தாங்க போல. அந்த அளவுக்கு எல்லா விஷயத்தையும் அட்ரஸ் பண்ண போறதா கேள்விப்பட்டேன். ஸோ என்ன மாதிரி பண்ண போறாங்கன்னு தெரியல. பட் சாட்டர்டே எபிசோட் மட்டும் தான் ஃபுல்லாக ரோஸ்ட் இருக்கும். சண்டே எபிசோட் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒயில் கார்டு என்ட்ரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கும்னு. நீங்க சொல்லுங்க ப்ரோ, இவங்க இந்த ஆஃபீஸர் விஷயத்துல பண்ணது கரெக்டா? ஏன்னா இதுல எஃப்ஜே வந்து ஒரு விஷயம் தரமா பண்ணியிருப்பாப்ல.
தண்ணி பழம் வந்து சும்மா பெண்ணுங்களை வந்து வேலை வாங்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அங்கிருந்து ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு. எப்படின்னு உங்க வீட்டில் இருக்க இந்த மாதிரி பெண்கள் எல்லாத்தையுமே ஏதாச்சும் வேலை ஆகணும்னா அதிகாரிக்கு இப்படி தான் காலம் கூடுவீங்களா, இல்லை நீங்க நீங்க வந்து அதுக்கு ஓகே சொல்லுவீங்களான்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு கேள்வி கேட்டாப்ல. அந்த டைம்ல எல்லாத்தையும் உதறி விட்டவர் தான் தண்ணி பழம். அதுக்கப்புறம் யாருக்கிட்டையும் போய் வேலை வாங்கலையே, யாருக்கிட்டையும் வேலை வாங்கல, அப்பவே சப் சுப்புன்னு அமைதி ஆயிட்டாப்ல. ஸோ இந்த மாதிரி சேதனன்னு இன்னைக்கு வச்சு அடிச்சா மட்டும்தான் திருந்துவாப்ல. இல்ல சேதனை ரோஸ்ட் பூஸ்ட்னு ஏதோ ஒன்று கொடுத்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, சோலி முடிஞ்சு போச்சு, ஷோ இதுக்கப்புறம் எந்திக்காது அப்படிங்கிறத உண்மை. ஸோ பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. யார் எவிக்ட் ஆக போறா அப்படிங்கிறதுல பயங்கர வெயிட்டிங்காக இருப்பீங்க. அதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.